வாவ், இது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்குதுல்ல? பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு என்னெல்லாம் ஐட்டம்ஸ்ன்னு பார்க்கலாமா? மஞ்சள் பொடி, மல்லி இலை, வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலா பொடி, அதுக்கப்புறம் தேவை கொஞ்சம் தயிர் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா, சிக்கனை நீட்டாக கழுவி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அரிசியை ஊற வச்சு எடுத்துக்கணும். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பிரியாணிக்கான ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். அப்புறமா தேவையான அளவுக்கு வெங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கிண்டி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கோல்டன் கலர் வர்றது வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கணும். தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் கிண்டிக்கணும். அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். கிண்டி விட்டுக்கலாம். அடுத்து தயிர் ஊற்றிக்கலாம்.
நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தயிர் விடுறது எதுக்குன்னா அப்போ தான் பிரியாணி கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அடுத்து கொஞ்சம் மட்டும் மல்லி இலை போட்டுக்கலாம். கிண்டி விட்டுக்கலாம் நல்லா. அடுத்து கொஞ்சமாட்டு கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சமாட்டு பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். உங்களுக்கு உரப்புக்கு தேவைக்கு வத்தல் பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. தேவைக்கு உப்பு போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ மசாலா நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம சிக்கன் போட போகிறோம். 1/2 kg chicken நல்லா நீட்டாக கழுவி எடுத்துருக்கோம். அதில் பாருங்கள், எங்களுக்கு 2 லெக் பீஸ் கிடச்சிருக்குது. இப்போ உள்ளே போடலாம். இப்போ கிண்டி விட்டுக்கலாம். மசாலாலாம் நல்லா சிக்கனில் பிடிக்கிறது மாதிரி நல்லா கிண்டி விட்டுப்போம். பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது இல்லை? இப்போவே பிரியாணி வாசம் சூப்பராக அடிக்குது. இப்போ மசாலா சிக்கனில் நல்லா பட்டுச்சு. இனி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் எவ்வளோ அரிசி எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி ஊற்றணும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
இப்போ மசாலா சிக்கன்லாம் நல்லா வெந்துடுச்சு. இனி நம்ம அரிசி போடலாம். தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்க. இப்போ அரிசி போட்டுடலாமா? இப்போ அரிசி போட்டாச்சு. இப்போ கிண்டி விட்டுக்கலாம். விசில் வைக்காம ஓப்பன் குக்கரில் வச்சுருக்கோம். இப்போ நம்ம நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இனி நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? வாவ், இது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்குதுல்ல? இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து ஈரப்பதமாக இருக்குது. அதனால நம்ம இது மேலே ஒரு பிளேட் வச்சுட்டு சுடு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது மேலே நம்ம சுடு தண்ணி வச்சிடலாம். இது வந்து எதுக்காகனா இதில் இருக்க ஈரப்பதத்தெல்லாம் உறிஞ்சி எடுக்கிறதுக்காக. இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் நம்ம பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பிரியாணி ரெடி ஆயிரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாமா? அந்த கேப்பில் பிரியாணிக்கு தேவையான ஏதாச்சும் சைட் டிஷ் ஏதாச்சும் ரெடி பண்ணிட்டு வந்துடலாமா? இன்னைக்கு நாங்கள் பிரியாணி சைட் டிஷ்க்கு ஆம்லேட் போட்டிருக்கிறோம். ஆம்லேட்டும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம தம் போட்டு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? வாவ், சூப்பராக இருக்குதுல்ல பார்க்கறதுக்கே.
பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது இல்லை? இப்போவே சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. வாவ், லெக் பீஸு. ஐயா, ஜாலி. எனக்கு தான் இந்த லெக் பீஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு பார்த்துடலாம். இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டு பார்த்துடலாமா? இன்னைக்கு பிரியாணி கூட சைட் டிஷ்க்கு ஆம்லேட். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாமா? வாவ், சூப்பராக இருக்குது. Wow, leg piece. Omelette சாப்பிட்டு பார்ப்போமா? சூப்பராக இருக்குது. எங்கள் அம்மா அப்பா செஞ்ச பிரியாணி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். Happy Saturday, bye.